அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது அகீதா அடிப்படை நம்பிக்கையில் சார்ந்த விஷயங்களை நாம் தொடராக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இது பாகம் 5வது காணொளி. அல்லாஹ் இருக்கிறான் என்பதை பற்றி விவரமாக நம்ம அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹுவை நம்புதல் என்ற ஈமானின் முதல் அம்சத்தை பார்ப்பதற்கு முன்னால் நிச்சயமாக அல்லாஹ் இருக்கிறான், வணங்க தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்பதை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இறை நம்பிக்கை என்பது எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரியாக இருக்காது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி கூறுகிறார்கள். மக்கள் இதை படைத்தவர் யார், அதை படைத்தவர் யார் என்று ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டே வந்து இறுதியில அல்லாஹ் படைப்பினங்களை படைத்தான். ஓகே, அல்லாஹ்வை படைத்தவன் யார் என்று கேட்கும் நிலைக்கு உள்ளாவார்கள். இத்தகைய எண்ணம் ஒருவருக்கு ஏற்பட்டால் அவர் உடனே அல்லாஹ்வை நான் நம்பிக்கை கொண்டேன், அதாவது ஆமன்து பில்லா என்று சொல்லட்டும் என்று அறிவுறுத்தினார்கள். இது அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. முஸ்லிமில் 212வது ஹதீஸாக இடம்பெற்றது. மேற்கண்ட ஹதீஸை போன்ற இடம் பெற்றுள்ளது. மேலும் இத்தகைய எண்ணங்கள் ஏற்பட்டால் நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நம்பிக்கை கொண்டேன் என்று கூறுங்கள் என்றும் அதிகப்படியாக இடம்பெற்றுள்ளது. இது முஸ்லிமில் 213. மேற்கண்ட ஹதீஸை போன்றே மேலும் இந்த கேள்வி கேட்கும் கட்டத்தை அவன் எட்டும் போது அவர் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரட்டும் என்றும் கூறினார்கள். இது 214வது ஹதீஸு முஸ்லிமில். இது போன்ற நிலையை நம்மில் ஒவ்வொருவரும் சில நேரங்களில் அடைவோம். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய மாற்று வழிகளை கடைபிடிக்க வேண்டும். அத்துடன் இறைவன் நிச்சயமாக இருக்கிறான் என்பதற்கான பல சான்றுகளை அல்லாஹ் வழங்கியுள்ளான். அவற்றை சிந்தித்தாலும் அந்த எண்ணங்களில் இருந்து நாம் விலகிக் கொள்ள முடியும். இறைவனை பற்றி மனிதர்களிடம் உள்ள கருத்துக்களையும் அவற்றில் எது சரி எது தவறு என உறுதியாக வாதங்கள் மற்றும் ஆதாரங்களுடன் முதலில் நாம் பார்த்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றிய விஷயங்களை அடுத்த காணொலியில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். ஜஸாக்.